அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எதையுமே ஒரு சாதிக்கிற குணம் கொண்டவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய சிறப்பே அதுதாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு நுனியும் ஆராயக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குதோ அத்தனையும் கற்றுக்குவாங்க. அதே மாதிரி இசை, கலை இதிலெல்லாம் ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பெரும்பாலும் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் ஆராய்ந்து பல சாதனைகளை செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சாதாரணமாக நம்ம ஒரு பேப்பரோ பெண்ணோ எடுத்துக்கிட்டோம்னா கூட அதில் என்ன செஞ்சால் நம்ம நல்லா முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள். ஒவ்வொரு அங்க அமைப்பையும் ஆராயக்கூடிய திறமை இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு பேச்சுமே பல சாதனைகளை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இதிலெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கா, இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்தில் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்களே, அது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். அதுவும் முக்கியமாக அந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே செவ்வாய். செவ்வாய் யார்? முருகப்பெருமானோட அதிபதி. அதனால் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். பல வெற்றிகளையும் பல சாதனைகளையும் நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் தொடர்ந்து அப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும், அதாவது இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலையை பார்த்தோம்னா ராசியில் வந்து சூரியன் இருக்கிறார். அதே மாதிரி இந்த மாதத்துலேயே உங்களுடைய ராசியில் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சந்திரனும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது பகவான் வலம் வருகிறார். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உறவுகளால் அதிகம் பெருசாக பலன் எதுவும் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் ஏதாவது வீடு வாங்கலாம் அல்லது மனை வாங்கலாம். அதில் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். வீடு வாங்குவதற்கான யோகமும் மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரைய செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதை சுப காரியங்களுக்கு பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது அவங்களுடைய மனதுக்கு பிடித்தமான விஷயத்தை இந்த டைம் செய்யுங்க. அவங்களுடைய மனது கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சு அவங்களுடைய மனதுக்கு இனிமையான விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படும். அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பிணக்குகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு தாய் வழி உறவுக்கிட்டேயோ இல்லை தாய்க்கிட்டேயோ ஏதாவது மனக்கசப்பு சம்மந்தமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அவங்களுடைய மனது கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த டைமு செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்காங்க. பண விஷயத்துலையும் சரி, தொழில் விஷயத்துலையும் சரி, ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன தேவையில்லாத மனக்குழப்பமும் கற்பனையும் இந்த டைமு உங்களுக்கு வரும். பணமே ஒரு இடத்துல முதலீடு செய்கிறோம் அப்படின்னா கரெக்டாக முதலீடு செஞ்சுருக்கிறோமா, இந்த போட்ட பணம் திரும்ப நமக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மனக்குழப்பமெல்லாம் மாறுறதுக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம் தெளியும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க புதிய முதலீடு செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துங்க அல்லது புதிய தொழிலில் முதலீடு போடுங்க. அனுபவம் மிக்கவங்களுடைய ஆலோசனை ரொம்ப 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 முக்கியங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கிட்டையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசித்து எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி வீண் போகாமல் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகளுடைய வளர்ப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய செயலில் ஒவ்வொரு இதையுமே நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லது.
உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த டைமும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு நிறைய அனுகூலமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இனிமையான செயல்கள்லாம் உங்களை தேடி வர இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் உங்ககிட்ட கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு அவங்கள பெரிதாக நம்பி நீங்கள் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த டிசம்பர் மாதம் வீண் விவாதங்களில் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியும் இந்த டைமு நீங்கள் விமர்சிக்க வேண்டாம். பொதுவாக குடும்ப உறுப்பினர்கள் பற்றியோ அல்லது நண்பர்களை பற்றியோ இந்த டைம் ஏதாவது விமர்சனம் வச்சிங்க அப்படின்னா அது பிரச்சனையில் போய் முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தையார்கிட்ட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. தந்தைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த டிசம்பர் மாதம் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நீங்கள் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா பல சாதனைகள் புரியறதுக்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பாடங்களை படிங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் ஏதாவது உங்களுடைய விருப்பத்திற்கு மாறான ஒரு சம்பவம் இந்த டைமு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுங்க. யாருக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. பயணம் செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதிர்பாலினத்தினருடன் பழகும்போது கூட கொஞ்சம் கவனமாக பழகுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே அதிகமாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும். முக்கிய பொறுப்பெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய செயலை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஆறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு முருகன் ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையும் வளமாக அமையும். Thank you.